The numbers obtained by Global News show that from January to the end of August, 12,915 international students here on visas to study claimed asylum.
எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது வந்து குளோபல் நியூஸில் கனடாவில் உள்ள Global news வந்து செய்தி வெளியிட்டிருக்குது. இப்போ Canadian immigration மினிஸ்டரோடையும் இது நியூஸில் பேட்டி கண்டு தான் போடுறாங்க இந்த நியூஸை. சரி, என்னென்னு தெளிவாக பார்ப்போம். இப்போ கனடாவுக்கு இது கெட்ட ஒரு சோதனையான காலம்னு தான் சொல்லணும். என்று சொன்னால் இப்போ கனடாவில் வந்து கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கு மேலே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படித்து கொண்டு இருக்கணும். அப்போ அதில் வந்து நிறைய பேர் வந்து இந்த ஸ்டூடெண்ட் வந்து பெர்மிட் வந்து பிஆருக்கு அப்ளை பண்ணணும்னு சொல்லி கேட்டு அது சம்மந்தமாக போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கணும். அதே இடத்துல வந்து நிராகரிக்கப்பட்ட ஆட்களை ஒரு சிலரை வந்து ரிப்போர்ட்டும் செய்திருக்கிறாங்க. ஆனால் எல்லாரும் மட்டும் இல்லை. இப்போ பிரச்சனை என்னென்னு சொன்னால், இப்போ இந்த ஜனவரியிலிருந்து இப்போ ஆகஸ்ட் மாதம் மட்டும் கிட்டத்தட்ட 13,000, அதாவது 13,000 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ், இந்தியா மட்டும் இல்லை இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அகதி தஞ்சம் கேட்டிருக்கிறாங்க என்று சொல்லி இப்போ இன்றைக்கு கொஞ்சம் குளோபல் நியூஸில் வந்து நேற்று சொல்லி கொண்டிருந்தாங்க. அது பார்த்தாலும் உண்மைதான். என்னென்னு சொன்னால் கிட்டத்தட்ட 12,915 பேர் வந்து அகதி அந்தஸ்து கேட்டிருக்காங்கன்னு சொல்லி கொண்டிருக்காங்க. இது வந்து இப்போ ஒரு ஆகஸ்ட் மாதம் மட்டும்தான். இப்போ இன்னும் இனி வருங்காலங்களும் இன்னும் கூட கூடுமெண்டு என்ன கூடிக்கொண்டு போகும்னு சொல்கிறாங்க. ஏன்னா இவை நிராகரிக்க நிராகரிக்க அவைகள் என்ன செய்யணும்னு சொன்னால், ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் அகதி அந்தஸ்து கேட்டு விண்ணப்பிக்கணும். அப்போ அகதி அந்தஸ்து கேட்டு விண்ணப்பித்தால் அதை நிராகரிக்க முடியாது. இந்த சட்டம், கனடா சட்டத்தின்படி அகதி அந்தஸ்து கேட்டால் அந்த அவங்களோட அந்த கோரிக்கையை ஏற்கணும். ஏற்று அதுக்கு பிறகு தான் அவைகளில் விசாரணைகள் இல்லைன்னு சொன்னால் விசாரணை முடிஞ்ச பிறகு திருப்பி அதை ரிஜெக்ட் பண்ணுறதோ இல்லாட்டி அப்ரூவ் பண்ணுறதோ விசா கொடுக்கலாமா இல்லையான்னு அதை பிறகு உள்ள பாடு. ஆனால் முதல் அப்ளிகேஷன் போடக்கல அது கட்டாயம் இருக்கத்தான் வேணும். அது பிறகு தான் மற்ற பாடு அது நடைமுறை நடந்துகிட்டே இருக்கும். இப்போ அடுத்த பிரச்சனை என்று சொன்னால், இப்போ இன்னும் ஒரு 1,30,000 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ நிராகரிக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்கணுமாம் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இந்த Student visa வந்தாக்கள். அப்போ அவைகளும் நிராகரித்தால் அவைகளுக்கு இப்போ படிக்கிறதுக்கோ இல்லாட்டி சொன்னால் பிஆர் நிராகரிக்கப்பட்டால், பிஆர் கார்டு நிராகரிக்கப்பட்டால் வரும். இப்போ நான் சொல்கிறேன் என்னென்னா, இப்போ ஆகஸ்ட்லேருந்து இப்போ வருங்காலங்களில் 2025 26 இருக்கலாம். சரி, இந்த காலகட்டத்துக்கு அது நிராகரிக்கப்பட்டால் அவைகளை இப்போ அகதி தஞ்சம் தான் கேட்க போகிறாங்க. அப்படி கேட்டால் இப்போ கனடாவுக்கு பெரிய ஒரு இக்கட்டான நிலை வரப்போகுது. காரணம் வந்து இப்போ ஏற்கனவே இப்போ இங்கே வேலை இல்லாத திண்டாட்டம், வீடு இல்லாத திண்டாட்டம், அது போக இப்போ ஸ்டூடெண்ட் விசான்ற பிரச்சனையால் கனடிய மக்களுக்கு இந்த அரசாங்கத்தின் மேலே பெரிய ஒரு கோபமாயம் இருக்குது. என்னென்னா கனடா மக்கள் வந்து கூடியாவும் இங்கே கனடாவில் டொரண்டோவில் இல்லாட்டியும் அவுட் ஆஃப் டொரண்டோவில் வெளியில் உள்ள டொரண்டோவில் உள்ள கனடியர்கள் வந்து ப்ரொடெஸ்ட் எல்லாம் செய்கிறாங்க. கூடிய சில சோசியல் மீடியா வழியையும் பார்க்க முடியுது.
இமிக்ரண்ட் வேண்டாம், நியூ இமிக்ரண்ட் வேண்டாம், உங்கள் நாட்டை நாடாக வச்சிருங்கோன்னு சொல்ற மாதிரியெல்லாம் ப்ரொட்டஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கையில் இப்போ பிரச்சனை என்னென்னு சொன்னால் இதுதான். இப்போ 1,30,000 பேரும் இப்போ வருங்காலங்களில் வந்து அகதி தஞ்சம் கேட்டால் இப்போ கனடாவுக்கு இப்போ அவளுக்கு எல்லாரையும் ரிஜெக்ட் பண்ண இயலாது. என்னென்னு சொன்னால் அகதி தஞ்சம் வந்து கூடிய அமைஞ்ச கனடாவில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்தியா மாணவர்கள் மட்டும் இல்லை, பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, பிலிப்பைன்ஸ், அதே போல் மேல ஆப்பிரிக்கா நாடுகள், நைஜீரியா, சோமாலியா, ஜமைக்காண்டு கன நாடுகள்லேருந்து வந்திருக்கிறாங்க. அப்போ எல்லாரும் தான், இப்போ இந்தியா மட்டுமன்று இல்லை, இப்போ எல்லாரையும் ரிஜெக்ட் பண்ண இயலாது. அப்போ இப்படியான சுச்சுவேஷனில் இப்போ சரியாக என்ன செய்கிறது? இப்போ விழுங்க மாட்டாமல் துப்ப மாட்டாமல் இப்போ கழுத்துக்கு இப்போ இருக்குது. இப்போ இந்த பிரச்சனை கனடா அரசாங்கத்துக்கு, அதாவது லிபரல் பார்ட்டிக்கு இதால் வரும் இனி இதனால் வந்து வருங்காலங்களில் வந்து பிரச்சனையாக இருக்க போகுது. எலெக்ஷன் வந்தால் மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுது, தலையடி வரப்போகுது. அதனால தான் இப்போ கொஞ்சம் இறுக்கி பிடிக்கணும் போல இருக்கு. இனி இப்போ சொல்லியிருக்கிறார், இப்போ இமிக்ரேஷன் மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்கிறார் என்னென்று சொன்னால், இனி வருங்காலங்களில் வந்து இந்த கொலேஜில் கொடுக்குற அந்த டைம் வந்து 2 இயர்ஸ் பெர்மிட்னு சொல்கிறது, அது வந்து 2 இயர்ஸ் முடிஞ்சால் அதுக்கு பிறகு நீடிக்கப்பட மாட்டான்ற மாதிரி சொல்லி கொண்டிருக்கிறோம் போல இருக்கு. அது நீடிக்கப்பட மாட்டாட்டி என்ன செய்யணும்னு சொன்னால், அப்படியே அந்த நீடிக்க முடியாட்டி அவையில் அப்படியே வந்து அகதி தான் கூட முடியும். அகதி விண்ணப்பம் தான் அப்ளிகேஷன் அனுப்ப, என்ன சொல்கிறது, அகதி அந்தஸ்து தான் கேட்க முடியும். அப்படி அகதி அந்தஸ்து கேட்டால் அவைகளுக்கு ஒன்று ஏ சொல்லணும், இல்லாட்டி இல்லைன்னு சொல்லணும். அதுக்கு வந்து இப்போ லோயர் மேர் வந்து கொஞ்சம் தெளிவாக இப்போ வார வந்து இப்படியான ஸ்டூடெண்ட்ஸை வந்து கொஞ்சம் அணுகி ஆலோசனை வழங்கி கொண்டிருக்கிறோம். கூடிய சில ப்ரொட்டஸ்ட் நடந்திருக்கு இங்கே இந்த பிரம்டன் சைட்டில் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து. அப்படியான இடத்துல சில இமிக்ரேஷன் லோயர் மேர் வந்து அவைகளுக்கு ஆதரவாகவும், மற்றது நீங்கள் இப்படி ப்ரொட்டஸ்ட் செய்கிறால் உங்களுக்கு நன்மை இல்லை, அதே போல் நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்கன்னு அசலம் அடியுங்கன்னு சொல்ல மாதிரி அப்படி சொல்லி அப்படி கொஞ்சம் அவைக்கு வருமானமாகுது. அதே இடத்துல வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய மாதிரி. ஏன்னா நீ இப்போ அப்ளை பண்ணினா அசலம் அடித்தால் இனி அது வந்து இழுபட்டு கொண்டே போகும். ஒரு 3 வரையும் 4 வரையும் 5 வரையத்துக்கு இழுபட்டு கொண்டே போகும். இப்போ அனுப்பிடாது. அப்படி ரிஜெக்ட் ஆனாலும் திருப்பி அப்பீல் பண்ணுவாங்க கோர்ட்ஸுக்கோ. அப்போ அதனால் வந்து அப்படி ஒரு சுச்சுவேஷன் நடந்து கொண்டு இருக்குது. இப்போ இந்தியா நியூஸை பார்த்தா, இப்போ நேற்று இது வந்து நேற்று வந்த நியூஸ் தான் குளோபல் நியூஸில். வருங்காலங்களில் புதுசாக இனி ஸ்டூடெண்ட்ஸ் விசாவிலேருந்து வாரதுக்கு சான்ஸ் இருக்காது, ஒர்க் பர்மிட்லேயும் வாரதுக்கு சான்ஸ் இருக்காது. மறு என்ன ஒரு பிரச்சனை இருக்குது, ஸ்டூடெண்ட் விசாவில் வார பிரச்சனை வந்து வாராக்கள் தான் பிரச்சனை. அந்த விசிட்டர்ஸ் விசாவில் வாராக்கள் வந்து ஏர்போர்ட்டுலேயே அகதி அந்தஸ்து கேட்குறாங்களாம். அப்போ அதுவும் ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ விசிட்டர் விசாவில் வந்து ஏர்போர்ட்டிலே தஞ்சம் அகதி அந்தஸ்து கேட்டு பதிகிறதால இனி அதுக்கு ஏதாவது முட்டுக்கட்டை போடுறாங்களோ சரியாக கிடக்குது. என்னென்னு சொன்னால் இப்போ எல்லா பக்கத்தையும் முறுக்கி கொண்டு வராங்க.
இப்போ டூரிஸ்ட் விசாவில் வாராக்களுக்கு உண்மையாக பெரிய பிரச்சனை வருது ஒரு வருங்காலங்களில். இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ ஸ்டூடெண்ட் விசான்ற எப்படி உள்ளுக்கு வந்துட்டு அகதி அந்தஸ்து கேட்டால் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து சேரணுமே பிரச்சனை, அங்கேருந்து வருமானம் கஷ்டம்தான். மற்றது இங்கே இன்னொரு பிரச்சனை இருக்குது. இப்போ இங்கே வந்தாச்சு, வந்தவர்களுக்கு பிரச்சனை வராது. என்னென்னா திருப்பி அனுப்பலான்ட்டால் எல்லாரையும் பிடிச்சி அனுப்ப முடியாது, ஏதாவது உதவி வரும்னு நினைக்கிறேன். சரி, இதுதான் இப்போ நியூஸ் வந்து இப்போ கனடாவுக்கு வாரது பிரச்சனை இல்லை, நீ எல்லா பக்கம் ரீக்கி கொண்டு வராங்க. இப்போ வந்த 5 அகதி அந்தஸ்து சில பேர் இப்போ 13,000 மாணவர்கள் வந்து இப்படி கேட்டபடியாக, இது வந்து இந்தியா மட்டும் இல்லை, அகதி அந்தஸ்து கேட்டபடியால் இப்போ இனி வருங்காலங்களில் ஸ்டூடெண்ட் விசாவுகள் மற்ற ஒர்க் பர்மிட்டுகள் எல்லாம் கொஞ்சம் குறைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது வந்து இங்கே வந்தாக்களுக்கு ஒர்க் பர்மிட் வந்து நிறைய பேருக்கு வந்து நிராகரிச்சிருக்காங்க. இந்த ரினியூ பண்ணாமல் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, திருப்பி நாட்டுக்கு போச்சு சொல்லி கொண்டிருக்காங்க. அதே போல் தான் இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சார் இனியாவது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சரி, இந்த நியூஸ் வந்து நேற்று வந்தபடியாக இந்த நியூஸை பார்த்துட்டு தான் இந்த செய்தி உங்களோட பகிர்றேன். இதை பற்றி உங்களை கருத்தை சொல்லுங்கள். இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் இங்கே வந்து இருக்கிறாங்க. பாவம் என்னென்னு சொன்னால் 4 மணி நேரம் 5 மணி நேரம் ட்ராவல் செய்து வேலையில் போகிறாங்க. அநேகமான பேர் என்னென்னா பஸ் எடுத்து இந்த பஸ்ஸுலேருந்து அந்த பஸ்ஸுக்கு மாறி கூடிய பிரம்டன்லேருந்து டொரண்டோவுக்கு வந்து டொரண்டோலேருந்து பஸ் எடுத்து திருப்பி மற்ற வேலைக்கு போகிற மாதிரியும் நல்லா படித்த ஆட்கள் எல்லாம் படித்த நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் கூட நல்லா படித்தபடிகள் எல்லாம் டிம் ஹோட்டன் வழியாக மெக்டொனால்ட்ஸ் வழியாக கஷ்டப்படுறாங்க. என்னடா குறைஞ்ச சம்பளத்துக்கு அதை பார்க்க போகாமல் கிடக்குது. இப்போ என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே கனவுகளோட பெரும் கனவுகளோட இங்கே வந்திருப்பாங்க. அங்கே ஊரில் காணிகளை விற்று நகைகளை விற்று அப்படி கஷ்டப்பட்டு வந்து திருப்பி அனுப்புகிறேன்னு சொன்னால் கஷ்டம் தானே. என்னென்னு சொன்னால் நாங்களும் அகதியாக அப்படித்தான் வந்து நாங்கள் ஒரு காலத்தில் அதை மறக்கக்கூடாது. இருந்தாலும் சரி, எது எப்படியோ கனடா அரசாங்கம் வந்து கணக்கு ஆசைப்பட்டுட்டு, அதாவது இப்படி வருமென்று எதிர்பார்க்க இல்லை, ஆனால் இப்படி நடக்குமென்று சொன்னால் முதலே முன்னெச்சரிக்கையாக வீடுகளையும் கட்டி வேலைவாய்ப்பு வசதியும் செய்து போட்டு ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டுருக்கணும். இது ஒரு பக்கம் இந்த பேராசைப்பட்டு கடைசியாக பெருநட்டமாக இப்போ தான் முடியுது போலடாக்கு. சரி, எது எப்படியோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கொமெண்டில் போடுங்க. இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.